என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களை எல்லாரையும் பார்ப்பது எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேத வசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். வேத புஸ்தகத்தை வைத்திருக்கிறவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். என்னோடு சேர்ந்து வாசிக்கிறீர்களா? நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். நீதியின் மேல் பசிதாகம். இன்றைக்கி பாருங்கள், சிலரை சொல்லுவாங்க சாப்பாடு ராமன், சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, அந்த சாப்பாடு கிடைக்குமா, அந்த சாப்பாடு கிடைக்குமா, அலையிறாங்க சாப்பாட்டுக்காக. அப்படி இல்லை, வேதம் சொல்லுகிறது, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். நீதினா பாருங்க, ஆபிரகாமை தான் சொல்லணும். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஜஸ்ட் பிலீவ் காட். ஆண்டவரை விசுவாசிங்க. ஏ சுவாமி, நீர் என்னோடு கூட இருக்கிறீர், எனக்கு போதும், உம்முடைய வசனத்தின் மூலமாக என்னை போஷியும். இப்படி அவரோடு நம்ம பேசும் பொழுது நம்முடைய வார்த்தை விசுவாசமாக மாறுகிறது. அந்த விசுவாசத்தின் வார்த்தையானது நீதியை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருகிறது. ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தான், அவ்வளவுதான். அதை அவர் அவனுக்கு நீதியாக விளங்க பண்ணினார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படித்தான் பாருங்க, கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம், இவைகளிலும் அதைத்தான் நாம் பார்க்கிறோம். ஆனால் வேதத்தை கருத்தாய் வாசியுங்கள். இந்த வேத வசனங்கள் சொல்லும் பொழுது குறிப்பு எடுத்துக்கொண்டு நீங்கள் அதற்கு பிறகு அதை ஆராய்ந்து தியானியுங்கள். அதை அப்படியே உங்களுக்கென்று எடுத்துக்கொள்ளும் பொழுது அது என்ன ஆகுது, உங்களுடைய வாழ்க்கையில் நீதியை பிறப்பிக்கிறது. You will become a righteous person. இதை செய்யணும், நான் இப்படி நடக்கணும். சங்கீதம் 15:2 என்ன வாசிக்கிறோம்? நீதியை நடப்பிக்கிற பக்தனாக மாறினான். சங்கீதம் 15:2 தாவீது அப்படி சொல்லப்படுது. தாவீது, ஆபிரகாம், தானியேல் போன்ற பக்தமார்கள்லாம் அப்படித்தான் ஆண்டவருடைய வார்த்தையை பிடிச்சி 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 நம்பி விசுவாசித்து அதன்படி நடந்தாங்க, நீதிமான்களாக விளங்கினார்கள் என்று பார்க்கிறோம். சங்கீதம் 17:15 கூட தாவீது என்ன சொல்லுகிறான்? நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன். என்ன அழகான வாழ்க்கை பாருங்க. நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன். எனக்கு அருமையானவர்களே, ஏன் நமக்குள்ள பாவம், அக்கிரமம், அசுத்தம், ஐயோ எனக்கு குடிய விட முடியலையே, ஐயோ எனக்கு இந்த நான் சண்டை போடுறதை விட முடியலையே, எனக்கு ஆசையாக இருக்குது சமாதானமாக இருக்கணும்னு, ஆனால் முடியலையே என்று சொல்கிறோம். ஆனால் நீதியின் வழியில் நடப்பதற்கு நமக்கு என்ன செய்யணும்? தேவ முகத்தை தரிசிக்கணும், ஆண்டவரை தரிசிக்கணும். குடும்பமாக தேடுங்க, தனித்தனியாக தேடுங்க. எவ்வளோ காரியங்களை பேசிக்கொண்டே போகலாம். அந்நேரம் முடிந்து விட்டது. உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, அவரை தேடுவீர்களா? முகத்தை நோக்கி பார்ப்பீர்களா? இப்பொழுது அவருடைய முகத்தை நாம் நோக்கி பார்ப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, நாங்கள் குடும்பமாக ஒரே குடும்பத்தின் பிள்ளைகளாக இணைந்து ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம்ப்பா. இப்பொழுதும் கூட உம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தார், எப்படி உம்மை விசுவாசிப்பது, எப்படி நீதியின் வழியில் நடப்பது, எப்படி நீதியில் உம்மை தரிசிப்பது, இப்படிப்பட்ட மேலான பக்திக்குரிய வாழ்க்கை உம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தார். இன்னும் அதிகமாய் தேட கிருபைத்தார். எல்லாரையும் ஆசீர்வதியும் சுவாமி. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்காக உபவாசத்தோடு ஜெபிக்கும்படியாக டிசம்பர் 14ஆம் தேதி வானகரம் இயேசு அழைக்கிறார் வளாகத்திலே சென்னையிலே ஜெப கூட்டத்தை நடத்தப் போகிறோம். இது விசேஷமாக கிறிஸ்மஸை ஒட்டி இருக்கிறபடியினால் கிறிஸ்மஸ் நிகழ்ச்சிகள் இருக்கும். அதோடு கூட உங்களுக்காக ஜெபமும் ஏறெடுக்கப்படும். இந்த உபவாச கூட்டத்திற்கு குடும்பமாக வாருங்கள், பிள்ளைகளை அழைத்து கொண்டு வாருங்கள். பிள்ளைகளுக்காக விசேஷித்த நிகழ்ச்சிகளும் இருக்கும். கர்த்தர் உங்களை நூறத்தனையாய் ஆசீர்வதித்து உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுவாராக.
நடைபெறும் நாள் டிசம்பர் 14, இரண்டாவது சனிக்கிழமை காலை 10 மணிக்கு. இடம் இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபக்கோபுர வளாகம், சென்னை. சென்னையில் உள்ள அனைத்து ஜெபக்கோபுரம் மற்றும் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்தும் இந்த கிறிஸ்துமஸ் சிறப்பு அற்புத உபவாச கூட்டத்திற்கு வந்து செல்ல காலை 8 மணி முதல் இலவச பஸ் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. கிறிஸ்து பிறப்பை கொண்டாடி இந்த வருடம் முழுவதும் நமக்கு செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லும் அற்புத உபவாச கூட்டம்.